Hi friends, welcome to Yashikar. அடடா, நம்மளோட விஜய் டிவி heroine ஒரு புது சீரியல், அதாவது ஒரு வெப் சீரிஸில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸாகவே நான் அப்டேட் பண்ணியிருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வர்ஷினி நீ நான் காதல் அப்படின்ற ஒரு சீரியலை வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்ருக்காங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து ரீசெண்டாக காலில் மெட்டி போட்டிருக்க மாதிரி ஒரு கால் மட்டும் பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஹாட் ஸ்டாரோட லிங்க் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானுமே கெஸ்ஸிங்கில் அப்கமிங்கில் ஒரு வெப் சீரிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்மளோட வர்ஷினி இது அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக அதுக்கான ஒரு ஆன்சர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, வர்ஷினி புதுசாக ஒரு வெப் சீரிஸில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. சோனியா அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் பீட் அப்படின்ற வெப் சீரிஸில் சோனியா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஹார்ட் பீட் வந்து இப்போ கரண்ட்டாக ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு வெப் சீரிஸ் ஹாட் ஸ்டாரில். அந்த வெப் சீரிஸில் ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க சோனியான்ட்டு. இது கொஞ்ச நாள் முன்னாடியே இந்த அப்டேட் நம்மளுக்கு வந்து ஹிண்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க ஹீரோயின். இப்போ சர்ப்ரைஸாக அவங்களோட என்ட்ரி வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. கண்டினியூஸாக சீரியலில் வந்து ஹார்ட் பீட் சீரியலில் வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஹீரோயினை பார்த்த உடனே அவங்களோட ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம். நிறைய எடிட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்ன ஹார்ட் பீட் வெப் சீரிஸை பற்றி, இப்போ சோனியா அவங்களோட என்ட்ரியை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.